மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பருக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இதுவரை 3 பயிற்சிகளை தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட முழுமையான பலனை பெற முடியவில்லை என்று நின்றவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம் ஒரு பயிற்சி தான் புதன். ஒரு மனிதன் ஒரு நல்ல தொழிலை நடத்தினாலும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு உயர்ந்த நிலையை அடையணும்னா புதன் வேணுங்க. அரசு துறை மட்டுமல்ல, பொதுத்துறை மட்டுமல்ல, ஒரு திரைத்துறையாக இருந்தாலும் கூட அதில் எல்லோருமே வெற்றி பெறுவதில்லை. அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட புதன் அருகில் இருந்தால் மட்டுமே அந்த அறிவும் திறமையும் வெற்றி பெறும். மதில்மேல் புனையாக திறம்பட ஒரு நல்ல முடிவெடுக்க முடியாமல் போராடுகின்ற மனதிற்கும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடியவன் தான். செவ்வாய்க்கு இணையான ஒரு புத்தி கூர்மை உடையவனும் புதன் தான். அப்படிப்பட்ட புதனை பொறுத்த வரைக்கும் இந்த துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த காலகட்டம் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நிலையோ மற்ற கிரகங்களுடைய நிலையை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். புதன் எவ்வாறு இருக்கிறார், எந்த வகையில நம்முடைய மற்ற கிரகம் தரக்கூடிய கெடுபலன் என்று நம்மை காப்பாற்றப் போகிறார், அதை பார்க்கலாம். அந்த வகையில மாயம் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க நம்பிக்கை எனக்கு உண்டு. மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம் 1, 2. மகர ராசி ஆன்மீக நண்பர்களே, ஒரு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அறிவு, திறமை, ஆற்றல், உறவு அத்தனையும் இருந்தும் கூட ஒரு காலகட்டங்களில் தவித்து போகின்றார்கள், திகைத்து போகின்றார்கள், போராடி பார்க்கின்றார்கள். காரணம், தொழில வாழ்க்கையில இவர்கள் மாறி இழந்தவர்களை நான் சந்தித்ததில்லை. இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் இவன் இல்லாதது ஒண்ணுதாங்க கூட. எத்தனையோ யோகாரர்கள் என்று சொல்லக்கூடிய ராகு நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை எல்லாம் கொடுத்தாலும் கூட அதை முழுமையில ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தவரைக்கும் எத்தனையோ விதத்துல எத்தனையோ விதமான கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட ஒரு நிம்மதி இல்லை. ஒரு போராட்டம் களமாக இருந்தவங்க வாழ்க்கையில இந்த புதனுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதனை பொறுத்த வரைக்கும் துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு மாறுகின்றார். விருச்சிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அதாவது கலத்திர ஸ்தானத்திலிருந்து ஆயுள் ஸ்தானம் மாறுகின்றார். என்னை பொறுத்தவரை அவர்களை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. எத்தனையோ வேதனைகளை கடந்து விட்டீர்கள். இது ஒரு அற்புதமான தருணம். நான் சொல்ல போவதை கவனமாக கேளுங்கள்.
காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பயன்படுத்துவார்கள், ஒரு ஏணி மாதிரி பயன்படுத்துவார்கள், சுமை தாங்கி மாதிரி அவரோட சுமையை உங்கள் மீது இறக்கி வைத்து விட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. தனித்து நிற்பது என்னவோ நீங்கள் தானே. அந்த வகையை பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு புதனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்று 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் அரசு சார்ந்த விஷயங்களை அனுகூலம் கிடைக்கும். அரசினால் வரக்கூடிய தண்டனை போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து விடுதலை பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலம். அரசினால ஆதாயம் பெறுவதற்கான அற்புதமான ஒரு தருணமும் இந்த காரணம் தான். அதே நேரம் பித்ருக்களுடைய ஆசைங்க, நீங்கள் இதுவரை தெய்வ பலம் உங்களுக்கு இல்லாவிட்டாலும் கூட அந்த வகையில பித்துக்களுடைய பலமும் ஆசையும் பெறுகின்ற ஒரு அருமையான தருணம். அதை கொண்டு தருபவன் யாரோ புதன் தான். அந்த வகையில பார்க்கும்போது தந்தை மகனுக்குள்ள கருத்து மோதல்கள் உருவாகும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சில பிரிவுகளை சந்திக்க வேண்டிய வரும், ஏன் சில வம்பு வழக்குகளை கூட ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை, கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்ல போனோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் தட்டுப்பாடு விலகி, அதாவது பொருளாதார தட்டுப்பாடுகள் இறங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொருளாதாரத்துல இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த கால. நீண்ட தூர பயணங்கள்ல வெற்றியை அடைய முடியாமல், அந்த வெற்றியை தக்க வைக்க முடியாமல் போராடியவங்களுக்கு புதனின் காரணமாக எளிதில் வெற்றியை அடைந்து விடுவீர்கள். உறவினர்கள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில இருந்து வந்த கசப்புகள் மாறும். ஒருவர் ஒருவர் உங்களை விட்டு வெறுத்து ஒதுக்கிய காலம் போய் உங்களோட நெருங்கி வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம். மகுடிக்கு அடங்குகின்ற சர்ப்பம் போல பகைவனும் நடுங்கி போவான், அடங்கி போவான். அற்புதமான தருணத்தை இப்போது நீங்க அனுபவிக்க போறீங்க, வாழ்க்கையில சந்திக்க போகின்றீர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 9 கூடிய புதனும் 10 கூடிய சுக்கிரனும் ஒன்று கூடி விருச்சிகத்தில சேர்க்கையாகின்றார்கள். ஒரு அருமையான வாய்ப்புங்க. இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, அற்புதமான ஒரு நிலை என்று சொல்வேன். அந்த சுப கிரகங்கள் அந்த வகையில பார்க்கும்போது சுப கிரகங்கள்னு பார்த்தாலே இந்த 4 பேர் தானே. அந்த 4ல 2 ஒன்று சேர்கின்ற அற்புதமான தருணம் இந்த புதனுடைய பயிற்சி. 9 கூடிய புதனும் 10 கூடிய சுக்கிரனும் ஒன்று கூடி விருச்சிகத்தில் சேர்க்கையாகின்ற ஒரு அற்புதமான ஒரு தருணம். தர்மா கர்பதி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகத்துக்கே எல்லாருக்கும் அமையாதுங்க. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன் மகர ராசிக்கு கிடைக்க போகின்றது. குறுகிய காலமாக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு யோக பலன். திருமண வாழ்வு, நீண்ட நாள் இழுத்தடித்த திருமண வாழ்வு, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள், நீண்ட நாள் இழுத்தடித்த கடன் போன்றவைக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு இந்த தர்மா கர்மாதிபதி யோகம். அது மட்டும் கிடையாது, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தபடி இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு திருப்பு முனை. உங்க வாழ்க்கையில தொழிலையும் வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல திருப்பு முனையை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை புதன் அமைத்து தருவார். அதே நேரம் இந்த காலகட்டம் புதனை பொறுத்த வரைக்கும் தெய்வம்னு பாத்தீங்கன்னா திருமால் தான், பெருமாள் தான். அருகிலுடைய பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளிடம் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு உரியவன் மட்டுமல்ல, புதனுக்கு உரியவனும் பெருமாள் தான், நாராயணன் தான். அவருக்கு சென்று ஒரு துளசி மாலை வாங்கி சாற்றுவீர்களானால் அற்புதமான யோக பலனை இந்த புதன் பயிற்சியில நீங்கள் பெறுவீர்கள்.